வந்து புதுசா மாடு ஒருத்தர் வாங்கணும் அப்படின்னா இதுல வந்து சுளி பொட்ட மாடா இருந்தாலும் சரியே கால கண்ணுகளா இருந்தாலும் சரியே அது வாங்குறதுக்கு வந்து சுளி முதல்ல நெத்தியில இந்த மாதிரி ராசம் இந்த இடத்துல இருக்கணும் ரெண்டாவது வந்து காதுல ரெண்டு சைடு காது இந்த தலையில ஒரு சுளி இருக்கணும் இந்த தலையில ஒரு சுளி இருக்கணும் காது ரெண்டுலயுமே அதே மாதிரி புடனையில வந்து ஒரு சுளி இருக்கணும் மொத்த சுளியா இருக்கணும் அந்த ஒத்த சுழியா இல்லாம ரெண்டு சுழி சோடியா இருந்ததுன்னா ரெண்டு மின்னும் பின்னு இல்லாம ரெண்டு சரியா இருக்கணும் மின்னும் மின்னு இருந்தால் விலங்கு சுழின்னு சொல்லுவாங்க அதனால வந்து அந்த ரெண்டு சுழி சோடியா இருந்தது அப்படி சரியா இருந்தது அப்படின்னா வந்து அது கழிப்பு கிடையாது அந்த மாட்டை வாங்கலாம் அதே மாதிரி முதுகுல வந்து இந்த இடத்துல வந்து ராசன் அப்படின்னு சொல்லி ராசம் முதுகு ராசம் சொல்லி சொல்லுவாங்க அது வந்து இந்த தும்மல் விட்டு ஒரு அரை அடிக்கு பின்னாடி இருக்கணும் இந்த மாதிரி இருந்ததுன்னா கழிப்பு கிடையாது அதே மாதிரி அதே மாதிரி இந்த இந்த சுழி வந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு சாணுக்கு பின்னாடி சென்டர்ல கீழே தொப்புள் இருக்கு தொப்புள் நேர் மேல இருந்துட்டு அப்படின்னா அந்த சுழி வந்து கழிப்பு நீர் சுழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த தொப்புளுக்கு நேர் இருந்ததுன்னா நீர் சுழின்னு சொல்லி சொல்லுவாங்க அது கழிப்பு வரும் அந்த மாடு இப்ப வாங்கக்கூடாது வளப்புக்கு வந்து அது வாங்கக்கூடாது ரெண்டாவது அதை விட பின்னாடி இருந்தது அப்படின்னா இந்த இடத்துல புட்டானி சுழின்னு சொல்லுவாங்க அதை அதையும் வாங்கக்கூடாது அதே மாதிரி இந்த ராசனம் இருக்கு இந்த அலையில ஒரு சைடுல ஒரு சுளி முதுகுல பின்னாடி இருக்கும் எட்டுல நெலி நெலியா இருக்கும் அந்த வந்து பூராஞ்சுழின்னு சொல்லுவாங்க அதுவும் வாங்க கூடாது நேர் சட்டத்திலேயே பின்னாடி ஒரு சுளி இருந்ததுன்னா பாட சுழி அதையும் வாங்க கூடாது வால் பகுதியில வந்து பின்னாடி வந்து இந்த வால் பகுதியில சைடுல சுழி இருக்கும் இந்த அலையிலையும் சுழி இருக்கு இந்த அலையிலையும் சுழி இருக்கும் அதுல ஒரு சைடு சுழி இருந்தாலும் அது வால் சுழின்னு சொல்லி அது கழிப்பு அது வந்து கழிப்பு அதுவும் வாங்க கூடாது ரெண்டாவது வந்து இந்த முடி வந்து ஒரு சைடு வெள்ள முடி வரும் ஒரு சைடு மட்டும் வெள்ள முடி வரும் அது வந்து வெடிவால் அந்த வெடிவாள் இருந்ததுன்னா அந்த மாட்டை வாங்க கூடாது வால் வந்து வெள்ள முடி இருந்தாலே முதல்ல வாங்கக்கூடாது வெள்ள முடி கலந்து வெள்ள முடி அந்த வாங்கக்கூடாது கண்ணுபுடியா இருந்தாலும் கண்ணுபுடியா இருந்தாலும் சரி அது எதா சரி வெள்ள முடி வரக்கூடாது வெள்ள முடி வந்து அது கழிப்பாது நம்மளுக்கு வளர்ப்பு சோப்படாது ரெண்டாவது வந்து கால்ல வந்து கீழே இந்த இடத்துல சுருகி இருக்கும் மின்னாங்கால் இந்த இடத்துல சுருகி இருக்க இருந்தது அப்படின்னா இது வந்து விலம் சுருக்கு வரும் அது வாங்கக்கூடாது நெத்தில அதே மாதிரி இந்த பக்கம் நெத்தில வந்து இந்த ராசன் நெத்தி ராசன் இருக்க இந்த இடத்துல ஒரு சுழி இருக்கும் கீழே அந்த சுழி இருந்தா குடமேல் கூட அதையும் வாங்க கூடாது இந்த மாதிரி வாங்கினா தான் மாடு தெளிவா இருக்கும் கழிப்பு இல்லாத இருக்கும் நம்மளுக்கு வளர்ப்புக்கும் நல்லா இருக்கும் இந்த உருவத்துல வந்து கொம்பு வந்து சன்னமா இருக்கணும் பெரிய அடிப்பு இருக்காம சன்னமா இருக்கணும் கொம்பு இரண்டாவது வந்து கண்ணு பெருத்து இருக்கணும் வந்து சிரித்து இருக்கணும் மூஞ்சி வந்து நீளம் கூடையா கட்டையா மூஞ்சி குட்டையா இருக்கணும் வந்து வந்து இந்த மாதிரி தொங்கக்கூடாது இருக்கணும் பெருத்து இருக்கணும் கால் வந்து இந்த காலு வந்து சண்ணம் இருக்கணும் கனங்கால் வந்து சன்னம் இருக்கணும் குளம் வந்து பெருத்து இருக்கணும் தொப்புள் வந்து கீழே தொப்புள் வந்து இறக்கம் இருக்கக்கூடாது ஒட்டி இருக்கணும் அதே மாதிரி பின்னாடி வால் வந்து சிரித்து இருக்கணும் ஆகாது அடிவாள் பட்டையா வராம இந்த வந்து உருண்டையா இருக்கணும் இந்த கை உருண்டையா உருட்டா இருக்கணும் இந்த வால் இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி எல்லாம் அமைப்புகள் அந்த கண்ணை வாங்கலாம் அதே மாதிரி இந்த தோல் வந்து மேல உடம்புடைய தோல் வந்து சன்னமா இருக்கணும் பேப்பர் மாதிரி மெலிசா இருக்கணும் அதுதான் மாடு நல்ல சுருக்கணும் இருக்கும் பார்வைக்கும் நல்லா இருக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் தோல் வந்து கனவி அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த மாடு சோப்படாது படப்புக்கு வந்து சாப்பிடாது தோல் சனம் இருக்கணும் இந்த அமைப்புகள்லாம் இருக்கிறோம் கண்ணா இருந்தாலும் சரியே பெருமாடுகளா இருந்தாலும் சரி இந்த அமைப்புகள்லாம் பார்க்கணும் வந்து பல்லு பல்லு போடும் பல்லு சேர்ந்து அப்படின்னா மாட்டுக்கு எட்டு பல்லு இருக்குது எட்டு பல்லு உளுந்து முளைச்சிருக்குன்னா கடை சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க அந்த மாட்டை வாங்கலாம் பெண்ணு மாடை வாங்குறது அது மாடு இழந்துதான் அது வாங்கலாம் அதே ரெண்டு பல்லு உளுந்ததோட வாங்கினா அதோட விட மாடு இளம்பா இருக்கு அந்த மாதிரி கடை சேராத அளவுக்கு அந்த மாடு முன்னாடி வாங்கிக்கணும்னா மாடு அவன் வளர்ப்புக்கு நல்லா இருக்கு ரெண்டித்து மூணு நாலு வரைக்கும் நம்ம வச்சிருக்கலாம் கொஞ்சம் முத்தகால பண்ணி இந்த நான் ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகி போயிட்டு அப்படின்னா ஒரு இதுக்கே வச்சிருக்க முடியும் இல்லை ரெண்டு இதுக்கு வச்சிருக்கலாம் அதுக்கு மேலே வச்சிருந்தா அந்த மாடு வயசாகி போனோம்னு பார்த்து வச்சிருக்க பிரயோஜனம் இல்லை மாடு இளம்பா இருந்ததுன்னா மறுக்க ரெண்டு இதுக்கு வச்சிருக்கலாம் அதனால நமக்கு லாபம் இருக்கு வச்சிருக்கலாங்க இல்ல கண்ணுக்குட்டியா வாங்கி சேர்த்துக்கிறதா இருந்தாலும் இளங்கண்ணுல ஊட்டிக்கிட்டு இருந்த அந்த கரவை மாறணும்னு பத்து மாசத்துக்கு மேல நம்ம கண்ணை வாங்கிக்கலாம் நம்ம அமைப்புக்கு கண்ணு இருந்துன்னு வாங்கிக்கலாம் பூச்சிக்கடை கூட அப்படித்தான் வாங்கணும் அப்படிதான் ஒரு வருஷம் கண்ணுக்குள்ள வாங்கினோம்னா தான் நம்ம குணத்துக்கு வரும் அண்ணாங்கால் போடுறது தலைஞ்சு போடுறது புடிச்சு கட்டுறதுக்கு அவுத்து விடுறதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம நம்ம கண்ணுக்கு அது வரும் அதே வயசு வந்து பெருசு வந்துடுது அப்படின்னா அது என்ன அது என்ன குணத்துல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியாது